வணக்கம். இன்று பொருட்பாலில் அங்கவியலில் அவை அறிதல் அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். நன்றென்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிளவா செறிவு. நன்றென்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிளவா செறிவு. இந்த குறளை வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தையாக எனப்பட்டது செறிவு. செறிவுனா அடக்கம் அப்படின்னு பொருள். இன்னொன்று செறிவு அப்படின்னா இப்படி நெருக்கப்பட்ட, அப்படி செறிவூட்டப்பட்ட அப்படின்னாக்கா மேலும் மேலும் நிறைய விஷயங்களை வந்து உள்வாங்கிய அப்படின்னு ஒரு பொருள் ஒன்று உண்டு. இந்த இடத்துல வந்து அவ்வளோ நிறைய விஷயங்களை வந்து உள்ளடக்கிய ஒருவருடைய அடக்கம் அப்படின்ற ஒரு பொருளை வந்து வருது. சரி, என்ன அப்படி ஒரு அடக்கம்னு பார்க்கலாமா? முதுவருள் முந்து கிளவா செறிவு. முதுவருள் அப்படின்னா நம்மை விட மேம்பட்டவர்கள், அவர்கள் நிரம்பிய சபை இல்லைங்களா? அந்த சபையில் அவங்க பேசும்போது நம்மை விட பெரியவர்கள் எல்லாவற்றிலும், வயதிலும் சரி, அறிவிலும் சரி, நுண்ணறிவில், உலகியல் விஷயங்களில் எல்லாத்திலும் பெரியவங்களாக இருக்கவங்க பேசும்போது முந்து கிளவா செறிவு, அவங்க சொல்லும்போது அவங்களுக்கு முந்திட்டு நம்ம ஒரு வார்த்தை சொல்லாமல் இருக்கக்கூடிய அடக்கம். அந்த அடக்கம் வரத்துக்கு அந்த மனிதர் எப்படி இருக்கணும்? ஒரு செறிவுள்ள மனிதராக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த அடக்கம் வரும். இல்லை அப்படின்னா யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படின்னு கூட தெரியாமல் நம்ம அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நமக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவோம். அது வந்து நம்மளுடைய முதிர்ச்சியின்மையை தான் காட்டுறது. அறிவின் முதிர்ச்சியின்மையையும் காட்டுறது, அனுபவ முதிர்ச்சியின்மையும் காட்டும். சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட அடக்கம் எப்படிப்பட்டதுன்னு சொல்கிறார் பாருங்க. நன்றென்றவற்றுள்ளும் நன்று, நல்லதுன்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் எல்லாவற்றுள்ளும் நன்று. இங்கே நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, ஒருத்தருக்கு வந்து அந்த அவையறிதலில் வந்து மற்ற எவ்வளவோ விஷயங்களை சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களிலும் இந்த விஷயம் மிக பெரியது அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இடம் அவையறிதல் அப்படின்ற அதிகாரத்தில் இருக்கிறான், அப்படி ஒரு வந்து பொருள் எடுத்துக்கணும். ஆக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒருவருக்கு நன்று அப்படின்னு சிறப்பித்து சொல்லப்படுகின்ற குணங்களில் எல்லாம் மிகச்சிறந்த குணம் அல்லது மிகவும் நன்று அப்படின்னு எதை சொல்லுவோம் அப்படின்னா, நம்மை விட பெரியவர்களிடத்து நாம் முந்தி பேசாமல் கிளவான சொல்லுது, பேசாத அடக்கம். அதுதான் வந்து எல்லாவற்றிலும் எல்லா குணங்களிலும் அவையறிதலில் எல்லா குணங்களிலும் மிகப்பெரிய குணம். ஏன் இதை வந்து இவ்வளோ வந்து வற்புறுத்தி இவ்வளோ எம்ஃபசைஸ்ன்னு சொல்லுவோம்ல, இவ்வளோ வந்து முக்கியத்துவம் கொடுத்து தான் வந்து சிறப்பித்து சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், இந்த பெரிய விஷயங்களை இப்போ முந்தி நம்ம சொல்லாமல் வார்த்தையை சொல்லாமல் இருக்கிறதுல எத்தனை விஷயங்கள் அடங்குதுன்னு பாருங்கள். ஒன்று, நம்முடைய அறிவு குறைவு தெரியாது, சரிங்களா? அவருடைய மிகுதி, அவருடைய அறிவின் மிகுதியை நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
இன்னொன்று, நம்ம முற்பட்டு பேசும்போது என்னடா பெரியவங்களுக்கு முன்னாடி இப்படி பேசுகிறானே அப்படின்னு நம்மளை வந்து கொஞ்சம் இழிவாக பார்ப்பாங்க. அந்த இழிவை வந்து தடுத்துக்கலாம். இன்னொன்று, அப்படி பேசாதனால வரக்கூடிய பயன். ஒன்று, பரவாயில்ல இந்த பையன் எவ்வளோ அடக்கமாக வந்து நல்லவனாக இருக்கான், ஓகே, எல்லோரும் பெரியவங்க சொல்கிறது கேட்டுக்கிறான் அப்படிங்கிறது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரியாத விஷயமா இருந்து அவங்க அதை சொல்லும்போது அதை நம்ம உள்வாங்கி கொள்ளக்கூடிய நன்மையும் இருக்குது. ஆக இத்தனை நன்மையும் முந்து கிழவா அந்த வார்த்தையில் இருக்கிறதுனால அது வந்து பெரிய அடக்கம். அந்த அடக்கம் வந்து நல்லனவற்றுள் எல்லாம் நன்று அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? அதனால் முதல்ல தான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க பேசும்பொழுது சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க கேட்டாங்கன்னா அந்த கூட பேசலாம். அவங்க பேசி முடித்த பிறகு அதுக்கப்புறம் பேசலாம். இதனால் நம்மை விட பெரியவர்கள் நிறைந்த அவையில் எப்படி பேசணும் அப்படின்னு அந்த சிறப்பை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இது வீட்டுக்கும் பொருந்தும். வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்க பேசும்போது பேசாமல் இருந்துட்டு அவங்க சொல்கிறத முழுசாக கேட்டுட்டு, ஏன்னா நமக்கு தேவையான விஷயங்களை அவங்களே கூட சொல்லிடுவாங்களா இருக்கும், அதற்கப்புறம் பேசுகிறது நல்லது. நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.